Three root twenty seven plus two root sixteen plus three root sixty four plus root four power four plus three root three power three இதோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. த்ரீ ரூட் டுவெண்ட்டி செவன் இதை மூன்று இன்டு மூன்று இன்டு மூன்று அப்படின்னு பிரித்து எழுதலாம். டூ ரூட் சிக்ஸ்டீன் இதை நான்கு இன்டு நான்கு அப்படின்னு பிரித்து எழுதிக்கலாம். த்ரீ ரூட் சிக்ஸ்டி ஃபோர் இதை நான்கு இன்டு நான்கு இன்டு நான்கு அப்படின்னு பிரித்து எழுதிக்கலாம்.
எப்பயுமே ரூட் சம்மை பொறுத்த வரைக்கும் டூ ரூட் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த ரூட்டுக்குள்ளே உள்ள நம்பர் ரெண்டு வாட்டி இருந்ததுன்னா ஒரு நம்பரை வெளில எடுத்துக்கலாம். அது ரெண்டு வாட்டின்றது நம்பராக இருக்கலாம், இல்லை பவரில் டூ இருந்ததுன்னா ஒன்று எடுத்துக்கலாம், பவரில் ஃபோர் இருந்ததுன்னா பவர் டூன்னு கூட வெளில எடுத்துக்கலாம். அப்போ ஃபோர் பவர் ஃபோர் அப்படின்றத ஃபோர் பவர் டூன்னு கூட வெளில எடுத்துக்க முடியும். அதே மாதிரி த்ரீ ரூட் அப்படின்னு இருந்ததுன்னா ரூட்டுக்குள்ளே மூணு வாட்டி ஒரு நம்பர் ரிப்பீட் ஆனிச்சுன்னா ஒரு நம்பரை வெளில எடுத்துக்க முடியும். பவரில் கொடுக்குறாங்க three root of three power six அப்படின்னா சிக்ஸு அப்படின்னு இருக்குல்ல பவரில், அப்போ அதுக்கு பதிலாக த்ரீ பவர் டூ அப்படின்னு கூட வெளில எடுத்துக்க முடியும். ஏன்னா ரெண்டு வாட்டி மூணு மூணு அப்படின்னு பிரிக்கலாம்ல. சரி, இந்த சம்முக்கு வந்துருங்க. Three root of three power three அதுக்கு பதிலாக ஒரு த்ரீ வெளில எடுத்துடலாம். நாலு ஸ்கொயர்டாக நல்லா பதினாறு அப்படின்னு எழுதலாம். இது எல்லாத்தையும் கூட்டி போட்டிங்கன்னா இருபத்தொம்போது ஆன்சர் கிடைக்கும்.